பிள்ளையாரும் தமிழும் சிறுகதை பாகம் ஒன்று. எழுதி குரல் கொடுப்பவர் உங்கள் ஜோ. இன்று தமிழ் வருட பிறப்பு. தமிழுக்கும் முப்பத்தி ஆறாவது வருட பிறப்பு. தமிழு, டேய் தமிழு, எந்திரிடா. வருஷ பிறப்பு அதுவுமா இம்பூட்டு நேரம் தூங்குறது வீட்டுக்கு ஆகாதுடா. எந்திரிச்சு குளிச்சுட்டு ஏதாவது கோயில் குளத்துக்கு போயிட்டு வாடா. தமிழோட அம்மா வேதநாயகி கத்திக்கொண்டே தமிழை எழுப்ப, தமிழ் சோம்பலுடன் இ இ இ இன்னும் கொஞ்ச நேரம் ம ம ம மட்டுமா கண் விழிக்காமலே பதில் கூறியவாறு போர்வையை இழுத்து மீண்டும் தலை வரை போத்தினான். இந்தடா எந்திரிடா எந்திரி. போர்வையை விலக்கி உசுப்பினாள் வேதநாயகி. ஐயைய சலித்தவாறு எழுந்தான் தமிழ் செல்வன். தமிழ் வருடம் சித்திரை ஒன்றாம் தேதி இவன் பிறந்ததால் யாரோ தமிழ் வாத்தியார் இவனோட அப்பாவுக்கு நண்பராம். அவர்தான் இவனுக்கு தமிழ் செல்வன்னு பேர் வச்சதாக இவனிடம் சொல்லி வைத்திருந்தாள் வேதநாயகி. சித்த நேரம்தான் மணமளவன காட்டுக்கு போனான். வேப்பங்குச்சியை உடைச்சான், பல்ல தேய்ச்சான். வெளித்தொட்டில் இருந்த பச்சை தண்ணியை எடுத்து தலையோட சொரு சொருவன கொட்டினான். தலையை துவட்டி கொண்டே வந்தவனிடம், அப்பா படத்துக்கு முன்னாடி புதுசாக பேண்ட்டும் சட்டையும் இருக்கு, சாமி கும்பிட்டு எடுத்து போட்டுக்கோ வேதநாயகி மகனிடம் அக்கறையாக சொல்ல, ம் ம் தலையாட்டினான் தமிழ். அப்பா படத்துக்கு ஏற்கனவே மல்லிகைப்பூ சூடி இருந்தது. அகல் விளக்கு சுடர் விட்டவாறு இருந்தது. வேதநாயகி முன்னமே எந்திரிச்சு எல்லா வேலைகளையும் முடிச்சிட்டு சாமி கும்பிட்டதை புரிந்து கொண்ட தமிழ் புன்முறுவலுடன் புது துணியை உடுத்தி விட்டு அப்பா படத்துக்கு முன் இருந்த திருநீரை நெற்றியில் பூசிக்கொண்டான். அப்பா வெங்கடசாமி இவனுக்கு மூணு வயசு இருக்கும் போதே ஒரு நாள் இருமிக்கிட்டே நெஞ்சை பிடிச்சவர் தானாம். வாழ்ந்தது போதும்னு போய் சேர்ந்துட்டார். அப்புறம் என்ன, வேதநாயகி இவனுக்காக வாழ்ந்துதானே ஆகணும். வாயை பொத்தி வயித்த கட்டி இவனை கொஞ்சம் ஏதோ பன்னெண்டாம் வகுப்பு வர படிக்க வைத்தாள். இவன் படித்த படிப்புக்கு நாலு மைல் தூரத்தில் உள்ள ஒரு இரும்பு குடோனில் கணக்கு எழுதுகிற வேலை. தமிழுக்கு வெளியூர் போய் வேலை பார்க்க ஆசை. வேதநாயகிக்கு மகனை பக்கத்திலேயே வச்சுக்கணும்னு ஆசை.
வேதநாயகி தன் மகனை பக்கத்திலேயே இருக்கணுங்கிறது நினச்சதில் தப்பே இல்லை. அவனுக்கு கொஞ்சம் பேச ஆரம்பிக்கும் போதும் முடிக்கும் போதும் மட்டும் வாய் திக்கும். அதனாலேயே அவன் யார்கிட்டையும் அதிகம் பேச மாட்டான். இவனுக்கு எப்படியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும்னு வேதநாயகி போகாத கோயில் இல்லை, பார்க்காத ஜோசியமும் இல்லை. என்ன நேரங்காலமோ முப்பத்தி ஆறு வயசு ஆகியும் கல்யாண பாக்கியம் மட்டும் இன்னும் வரல. இந்த கவலையே வேதநாயகிக்கு பெரிய சுமையாக இருந்துச்சு. நான் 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 கோயிலுக்கு போயிட்டு வா வா வர்றேம்மா சொன்னவனை ஏற இறங்க பார்த்தாள் வேதநாயகி. புது துணியை உடுத்திய மகனை கண் விழிக்காமல் கொட்ட கொட்ட பார்த்தாள், ரசித்தாள். கொஞ்சம் கருப்பு தான், எவ்வளோ கலையா இருக்கான் என் புள்ள, ராசா கணக்கா. இந்த பய புள்ளைக்கு மட்டும் ஏன் தான் கல்யாண யோகம் கூடாமல் இருக்கோ? வத்தலோ தோத்தலோ இந்த வருஷத்துக்குள்ள கல்யாணத்தை பண்ணி போடணும். மனதுக்குள் கங்கணம் கட்டி கொண்டாள் வேதநாயகி. சரி சரி, எந்த கோயிலுக்கு போயிட்டு வர்ற? மதியம் சோறு தின்ன வந்துருவேல்ல? ஊ ஊ ஊ உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வா வா வர்றேம்மா சொன்னவனிடம் முறைத்தாள் வேதநாயகி. ஏண்டா ஊரில் எந்த எத்தனை பெருமாள் சாமி இருக்கு, முருகன் சாமி இருக்கு, ஏன் பக்கத்திலேயே வயலூர் முருகன் கோயில் இருக்கு, இதெல்லாம் விட்டுட்டு உச்சி பிள்ளையார்கிட்ட தான் போகணுமா? சொன்னவளிடம் ஏ ஏ ஏ ஏன் போ போனா என்ன? ம் ம் நான் என்னத்த சொல்கிறது? சரி சரி, பத்திரமா போயிட்டு வா வேதநாயகி சலிப்பு தட்ட சொல்ல. ம் ம் நான் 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 மத்தியானம் டவுன்லேயே சோறு தின்னுக்கிறேன், உனக்கு மட்டும் சோறு வா வா வச்சுக்கம்மா கிளம்பினான் தமிழ். விநாயகர் மீது வேதநாயகிக்கு கோபம், தமிழுக்கு விநாயகர் மீது தீராத காதல். இனி பிள்ளையாரும் தமிழும் கதைக்களம் இரண்டாம் பாகத்தில் நாளை கேட்போம். நன்றி.